அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு மீடியாவுடைய நிறுவனர், ஊடகவியலாளர், பத்திரிகையாளர் என்று அறியப்படுகிற சவுக்கு சங்கர் மீது கிட்டத்தட்ட ஏழு வழக்குகள் பதியப்பட்ட நிலையில அவருக்கு குண்டர் சட்டம் பாய்த்தப்பட்டிருக்கிறது என்று தமிழ்நாடு அரசு சார்பாக பத்திரிகை செய்தி வெளிவந்திருக்கிறது. குண்டர் சட்டம் சவுக்கு சங்கர் மீது போடப்படும் என்று ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா குண்டர் சட்டம் ஒரு அரசியல் கைதிக்கு ஒரு யூடியூப்ல பேசியவருக்கு போடப்படுவது சரியா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. உண்மையிலே சவுக்கு சங்கரை திட்டமிட்டு குண்டர் சட்டம் போட்டிருக்காங்களா, இல்ல குண்டர் சட்டம் போட்டதுக்கு சவுக்கு சங்கர் பொருத்தமானவரா, இந்த சட்டம் இனி எப்படி செயல்படும் என்பதுதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லுவேன்.
காவல்துறையில் பணிபுரியும் பெண்களை ஆபாசமாக பேசுதல், இழிவாக பேசுதல், உயர் அதிகாரிகளை தவறாக பேசுதல், அவதூறு பரப்புதல், கஞ்சா பயன்படுத்துதல், அதே போல ஏற்கனவே இருந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு மூத்த பத்திரிகையாளரை, பெண் பத்திரிகையாளரை ஆபாசமாக பேசி விட்ட பல்வேறு வழக்குகளை சவுக்கு சங்கர் கடந்த பத்து நாட்கள்ல அவர் மீது பாய்ச்சப்பட்டது. பாய்ச்சப்பட்ட உடனே சவுக்கு சங்கர் திட்டமிட்டு கைது செய்யப்பட்டார் என்பதெல்லாம் தாண்டி அவர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரு சிறைவாசிக்கு, ஒரு குற்றவாளிக்கு மூன்று குற்ற வழக்குகள் இருந்தா, தொடர்ச்சியா அந்த வழக்குகள் போடப்பட்டிருந்தா அவர் மீது குண்டர் சட்டம் போடுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. ஆனா குண்டர் சட்டத்தை யார் மேல போடணும்னு மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு ஆலோசனையை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வழங்கியது. தென்காசி டு திரு மதுரைக்கு ஒரு நாலு வழி சாலை போடுவதற்காக சாலை விரிவாக்கம் செய்யறாங்க. அதை எதிர்த்து ஒரு விவசாயி ஒருத்தர் போராடுறாரு. போராடிய விவசாயியின் மீது தமிழ்நாடு அரசு குண்டர் சட்டம் போடுது. கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் அவர் சிறையில் இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு மனைவி ஒரு ஆட்கொணர்வு மனு போடுறாங்க. அந்த ஆட்கொணர்வு மனுவில் விசாரித்த நீதிபதிகள் சொல்றாங்க, இவர் மீது குண்டர் சட்டம் போடுறதுக்கான எந்த கிரவுண்ட்ஸும் இல்லை, ஆனால் திட்டமிட்டு அவர் மேல குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. இந்த குண்டாஸ் போடுறதுக்கான சரியான காரணங்கள் நீங்க சொல்லலைன்னா அவருக்கு அரசு அபராதம் கொடுக்கணும். ஏன்னா நான் அஞ்சு மாசம் வேலைக்கு போகல, அபராதம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதன்படியே சரியான காரணங்களை அரசு தரப்பு சொல்லாதனால இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அபராதத்தை தமிழ்நாடு காவல்துறையின் சார்பாக தமிழ்நாடு அரசு கெட்டித்தான் அவர் மீதான குண்டர் சட்டம் உடைக்கப்பட்டது. அப்போ நீதிபதி சுந்தர் எனக்கு ஞாபகம் இருக்குது. நீதிபதி சுந்தர் அவர்கள் சொல்லிய கருத்து என்னன்னா, அரசியல் காரணங்களுக்காக போராடுகிற மக்கள் மீது குண்டர் சட்டத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது. இப்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாதத்துக்கு பிறகு மட்டுமே மதுரை உயர்நீதிமன்ற கிளையில தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட குண்டர் சட்டங்கள் போடப்பட்டிருக்கிறது. அதுல ஏழுநூறுக்கும் மேற்பட்ட குண்டர் சட்டங்கள் வந்து ஐந்து மாதம் ஆறு மாதத்துல விடுதலை செய்யப்பட்டிருக்கிறது. குண்டர் சட்டம் போடுவதில் ரெண்டு விழுக்காடு குண்டர் சட்டம் மட்டுமே முழுமையாக அந்த போடுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிற நபர்கள், மற்றபடி நபர்கள் எல்லாமே வெவ்வேறு காரணங்களுக்காக போடப்படுறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. பொதுவாக அந்த குண்டர் சட்டங்கிறது வந்து போட்ட தேதியிலிருந்து சரியா ஒரு வருஷம். இப்போ இன்றைக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி என்றால் அடுத்த வருஷம் மே மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் ஓர் ஆண்டு சிறை தண்டனை, ஓராண்டு கடுங்காவல் தண்டனை என்பதுதான் குண்டர் தடுப்பு சட்டம். இந்த குண்டர் தடுப்பு சட்டம் முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அன்றைக்கு அதிகமாக சாராய வடிப்பு, கள்ளச்சாராயம் இருந்தது. அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை தடுப்பதற்கு, ஆற்று மணல் கொள்ளையை தடுப்பதற்கு, அதன் தொடர்ச்சியாக பாலியல் தொழில்களில் ஈடுபடுத்துறவங்களை கட்டுப்படுத்துவதற்கு கொண்டு வரப்பட்டதுதான் இந்த குண்டர் சட்டம். அப்புறம் ஹேபிச்சுவல் அஃபண்டர், ஒருத்தர் தொடர்ச்சியா வந்து கத்தி கூத்துல ஈடுபடுறது, அடிதடியில் ஈடுபடுறது, தொடர்ச்சியா வழக்கு வாங்குறாரு, வெளியே வச்சா சிக்கல், போனா பெயில் முப்பது நாள் இருபது நாள் வந்துடுறாரு, அப்புறம் உள்ள வச்சே ஆகணும், வேற வழக்கு இல்லை, அப்போ தூக்கி போயிடா அவனை குண்டாஸ்ல. குண்டாஸ் என்பது ஒரு காலத்துல மிக கொடுமையான சட்டமாக இருந்தது. இன்றைக்கும் அது கொடுமையான சட்டம் தான். ஆனா இன்னைக்கு குண்டாசு அதிகமா போடப்படுது. நான் சிறையில் இருக்கும் பொழுது என்னை குண்டாசு போடுறதுக்காகவே ஒரு வழக்கு போட்டாங்க ஃபாக்ஸ்கான்ல. தக்கலையிலிருந்து பெயில வெளியே வர்றேன் டிசம்பர் ரெண்டாம் தேதி, டிசம்பர் பதினேழாம் தேதி ஒரு வீடியோ போடுறேன். பத்தொன்பதாம் தேதி திருவள்ளூர் காவல்துறை அதிகாரிகளை வைத்து ஒரு ஒரு வழக்கை போட்டு, வழக்கு போட்ட சரியா பன்னெண்டாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி என் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. இருநூத்தி பதிமூணு நாட்கள் புழல் சிறையில் இருந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வெளியே வந்தேன். அப்போ அந்த குண்டர் சட்டத்துல இருந்ததனுடைய வழி தெரியும். அந்த குண்டாஸ் என்பது மிக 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 தவறானது. அரசியல் கைதிகள் மீதும், யூடியூப்ல பேசுறவங்க மீதும், பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் மீதும் இந்த குண்டர் சட்டம் பாய்ச்சப்படவே கூடாது. சவுக்கு சங்கர் கஞ்சா பயன்படுத்தி இருந்தால் அவருக்கு கஞ்சா வழக்கு போடலாம். அவர் உயரதிகாரி தப்பா பேசியிருந்தா அவர் மீது அதற்கான வழக்கில் போடலாம். அதுல அவர் பிழையில வரலாம், ஜெயில போடுங்க, கஞ்சாவுக்கான வழக்கு போடுங்க, இல்ல நீங்க நார்கோட்டிக்ஸ் டீமை கூட்டு வந்து அவர் மேல வழக்கு போடுங்க. ஆனா குண்டு சட்டத்தை எந்த அடிப்படையில போட்டீங்க? ஒருத்தனை வெளியே வரக்கூடாது என்று முடிவு செய்து போடப்படுவதுதான் குண்டாசு. அதை கஞ்சாவை வித்தவனுக்கு போடலாம், கஞ்சாவை பயன்படுத்துறவனுக்கு போடலாம், இந்த எல்எஸ்சி ஸ்டாம்ப் விற்கிறவனுக்கு போடலாம், போதைப் பொருள் பயன்படுத்துறவனுக்கு போடலாம். அதுல கஞ்சாதான் சவுக்கு சங்கருடைய குண்டாசு காரணம் என்றால் அதுக்கு மாற்று கருத்தே இல்லை, நம்ம பேச முடியாது. கஞ்சா பயன்படுத்தியிருந்தாரு, கஞ்சா வச்சிருந்தாரு, அதனால குண்டாசு போட்டோம் அப்படின்னு அரசு சொல்லும் என்றால் அதுல தலையிட முடியாது. ஆனால் சவுக்கு சங்கர் யூடியூப்ல பேசுறதுக்காக குண்டாஸ் என்றால் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுக்கு saattai ஒருபோதும் அந்த குண்ட சட்டத்தை ஆதரிக்காது. அந்த குண்ட சட்டத்தை உடைப்பதற்கு நம்ம முழுமையாக துணை நிற்போம். ஒருவேளை சவுக்கு சங்கர் பேசியதற்காக குண்ட சட்டம் என்றால், ஏன்னா பேசுறதுக்காக குண்ட சட்டத்தை போடக்கூடாது, அது எந்த ரூல்ஸ்லையும் இல்லை.
ஐடி அதை எப்படி கொண்டு வருவாங்கன்னா, சைபர் கிரைமை பயன்படுத்தி இந்த குண்டர் சட்டத்தை இணைய வழி குற்றம்னு கொண்டு வருவாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெயலலிதா ஒரு பீரியடு, ஜெயலலிதாவுடைய ஆட்சி. அப்போ ஒரு சட்டத்தை அந்த அம்மா இணைக்குது. என்னன்னா, இந்த திருட்டு விசிடி, இணைய வழியாக ஆபாசத்தை பரப்புவது, இதுக்கெல்லாம் வந்து குண்டர் சட்டம் பொருந்தும்னு சொல்லி அந்த அம்மா கொண்டு வருது. அதுல தான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த ஐடி ஆக்டை பயன்படுத்தி சிக்ஸ்டி செவன் ஐடி ஆக்ட்னு சொல்லி சவுக்கு சங்கருக்கு ஏற்கனவே ஒரு மூணு நாலு வழக்கு வச்சிருக்காங்க. அந்த சிக்ஸ்டி செவன் ஐடி ஆக்டையும் சென்னை மாநகர சைபர் கிரைம் இந்த சிஎம்டிஏ கொடுத்த புகாரில் அதுலேயும் ஒரு ஐடி ஆக்ட் போட்டிருக்காங்க. இணைய வழியாக குற்றத்தை பரப்புதல், இணைய வழியாக வந்து அவதூறு பரப்புதல், சிஎம்டியோடைய ஆவணங்களை போலியாக தயாரித்தல், அந்த பிரிவுகளில் சவுக்கு சங்கருக்கு இப்போது குண்டர் சட்டம் போடப்பட்டதாக நமக்கு தெரிய வருகிறது. அப்படி போடப்பட்டிருந்தாலும் அது தவறு. நீங்க தான் ஏற்கனவே எஃப்ஐஆர் போட்டீங்களே, அந்த எஃப்ஐஆருக்கு நீங்க நடவடிக்கை எடுத்துட்டீங்க, சிறையில போட்டாச்சு, அதுல அவர் நீதிமன்றம் போக போறாரு. ஆனா அதுக்காக எதுக்கு குண்டர் சட்டம்? குண்டர் சட்டத்தை பாலியல் தொழில் செய்யறவன், போதைப் பொருள் விற்கிறவன், ஆத்தமல்ல கொள்ளையடிக்கிறவன், கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறவன், அதே போல வந்து கள்ளச்சாராயம் விற்கிறவன், அவன் மீது தான் போடணும். அரசியல் கைதிகளுக்கோ ஒருத்தன் பேசுறதுக்கோ எழுதுவதற்கோ இல்லை வந்து தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்துறவனுக்கோ கோவனுக்கு குண்டாஸ் போட்டாங்க, அது தப்பு. ஒருத்தன் பாட்டின் மூலமாக, எழுத்தின் மூலமாக, திரை வடிவத்தின் மூலமாக, கலை வடிவத்தின் மூலமாக தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துறவனுக்கு வந்து குண்டர் சட்டம் போடக்கூடாது. அவன் பேசிய தவறு இருந்தா அதுல நீங்க செக்ஷன்ல போடலாம். குண்டாஸ் போடுவது என்பது அப்பட்டமான அடக்குமுறை. ஏன் இந்த குண்டர் சட்டம் அடக்குமுறை அப்படின்னா, ஒருத்தர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டுச்சு அப்படின்னா அவர் தன் தரப்பு நியாயத்தை சொல்வதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. எப்ப சொல்லலாம் அப்படின்னா, இப்ப நான் சவுக்கு சங்கருடைய மனைவியின் சார்பாகவோ இல்லை அவருடைய மன அம்மாவின் சார்பாகவோ அவர் வந்து ஒரு ஆட்கொணர்வு மனு போடணும். இந்த ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு, இந்த ரிட் மனு விசாரணைக்கு வர்றதுக்கு குறைந்தபட்சம் எட்டு மாசம் ஆகும் குறைந்தபட்சம். ஏன்னா அந்த அது வந்து ஹியரிங் வர்றதுக்கே எட்டு மாசம் ஆயிரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவ்வளோ நம்பர்ஸ் இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய ஹியரிங் தான் இப்போ போய்கிட்டு இருக்குன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹியரிங்கே வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹியரிங் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜூன் மாசம் ஜூலை மாசம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அது இப்போ நீதிமன்ற விடுமுறை. இது உச்ச நீதிமன்றத்தை உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வுல தான் இந்த குண்டாசுக்கான ரிட் மனு வரும். குண்டாசு ரிட் மனு வருகிற பொழுது இப்போ இந்த கோடை விடுமுறை முடிஞ்சு ஜூலை மாதம் உயர்நீதிமன்றம் திறக்கும். அப்போ எந்த ரிட் மனு வரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய ஜூலை வரும். அப்புறம் ஜூலை ஓடி, அப்புறம் ஆகஸ்ட் ஓடி, அப்புறம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஓடி, அப்புறம் சவுக்கு சங்கருடைய ரிட் மனு வருவதற்கு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் ஆயிரும். ஜனவரி இல்லை பிப்ரவரி, அந்த அந்த காலகட்டத்தில் தான் அந்த ரிட்டே வரும், விசாரணைக்கே வரும். அதுக்கப்புறம் அவர் தன் தரப்பு நியாயத்தை ஒரு வழக்கறிஞரை வச்சு சொல்லணும். அப்ப தன் தரப்பு நியாயத்தை சொல்வதற்கு குறைந்தபட்சம் ஒரு குண்டாஸ் கைதிக்கு ஆறுல இருந்து எட்டு மாசம் தேவைப்படுது. ஏழாம் மாசத்துல ஹியரிங் வரும். ஒரு ரெண்டு மூணு ஹியரிங்ல அது உடைவர மாதிரி இருந்தா உடையும், இல்ல இவனை உள்ள வச்சு அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அரசு தரப்பு வந்து கடுமையான அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்தா ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் குறைஞ்சு வர முடியாது. ஆனா பெரும்பான்மையான குண்டர் சட்டங்கள் இங்க உடைக்கப்படுகிறது. யாரும் ஒரு வருஷம் இருந்து கழிச்சிட்டு வர்றது கிடையாது. ஒரு வருஷம் இருந்துட்டு யார் வருவாங்கன்னா வழக்கு வைக்கிறதுக்கே பணம் இல்லை, வழக்கறிஞரே இல்லை, தன் தரப்புல வந்து நியாயத்தை சொல்றதுக்கே ஆள் இல்லைங்கிற கைதிகள் மட்டும்தான் ஒரு வருஷம் இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப ரேரு. ஆனா எட்டு மாசத்துக்கு குறைஞ்சி குண்டர் சட்டத்தை உடைக்க வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அறிவுரை கழகம்னு சொல்லி அரசு வச்சிருக்கிறது, போர்டுன்னு சொல்லுவாங்க, அட்வைசரி போர்டு. அது எப்போ வரும்னா சரியா குண்டாஸ் போட்ட ஒரு மாசத்துல வரும். அந்த அட்வைசரி போர்டில் நாம இல்லை நம் தரப்புல இருந்து நம்ம மனைவி யாராவது போகலாம். நம்ம தரப்புல நம்ம போனா அவங்க கேட்பாங்க, ஒரு மூணு நாலு கேள்விகளை தொடர்ச்சியா கேட்பாங்க. உங்கள் மீது குண்டர் சட்டம் போட்டது தெரியுமா? நீங்க இப்படி பேசுனது உண்மையா? சிஎம்டியுடைய ஆவணங்களை பொய்யாக தயாரித்தது உண்மையா? நீங்கள் கஞ்சா பயன்படுத்தியது உண்மையா? அரசு ஊழியர்களை ஏன் இப்படி பேசுறீங்க? அதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? அப்படின்னு பல கேள்வி கேட்பாங்க. அதை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி நம்ம பேசணும். நம்ம பேசுறது அவங்க ஜஸ்டிஃபை ஆனா பேசுனதை ஏற்றுக்கொண்டா சரி போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா குண்டாசு உடஞ்சிச்சுன்னு அர்த்தம். இது மாதிரிலாம் பேசுற வச்சுக்கூடாது அப்படின்னு சொன்னா குண்டாசு உடையலன்னு அர்த்தம். இப்போ என் நான் என்னுடைய குண்டாசுக்கு நான் அறிவுரை கழகத்துக்கு அந்த அட்வைசரி போர்டுக்கே போகலை. ஏன்னா என்னை போக விடலை, கொரோனா காலகட்டம் சொல்லி என்னை உள்ள வச்சுட்டாங்க. எனக்கு முன்னாடி பேஜ் போச்சு, எனக்கு பின்னாடி பேஜ் போச்சு, நான் போகலை. என் சார்பாக என்னுடைய மனைவி போய் பேசுனாங்க. அவங்க பேசுனதை அறிவுரை கழகம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கவர்மெண்ட்டை தப்பா பேசியிருக்காரு, சிஎம் தப்பா பேசியிருக்காரு, அதெல்லாம் விட முடியாதுமா, அவர் உள்ள இருக்கணுமா அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், போர்டு உடையாது, எட்டு மாசம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத மனநிலையோடு இருந்தேன். அப்போ சவுக்கு சங்கருக்கு போர்டுங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா போ அந்த போர்டில் யார் இருப்பான்னா முன்னாள் நீதிபதி. முன்னாள் நீதிபதி யாருக்கு சாதகமா இருப்பா? அரசுக்கு தான் சாதகமா இருப்பா. அதனால அதுல வாய்ப்பு இல்லை. எட்டு மாதம், ஆறு மாதத்துல இருந்து எட்டு மாதத்துக்கு இந்த குண்ட சட்டத்தை உடைப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த வழக்கை முன்கூட்டியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு இருந்து குண்ட சட்டத்தை உடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு கடுமையான ஒரு போராட்டம் தேவை. இது இந்த ஆட்சியில் அரசியல் கைதிகள் மீது போடக்கூடிய முதல் குண்டாசு கிடையாது. ஏற்கனவே பிஜேபி சேர்ந்த கல்யாணராம் மேல போட்டாங்க, கிஷோர் கே சாமி மேல போட்டாங்க, அப்புறம் என் மீது போட்டாங்க, இப்பொழுது சவுக்கு சங்கர் மீது போட்டிருக்காங்க. அதாவது திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய பிஜேபி தரப்புலேருந்து கல்யாண்ராமன், அதிமுக தரப்புலேருந்து கிஷோர் கே சாமி, நாம் தமிழர் தரப்பிலிருந்து saattai duraimurugan, இப்பொழுது அதிமுகவுடைய ஆதரவு மனநிலையில் இருந்து கொண்டிருந்த சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கருடைய செயல்பாடுகள்ல எனக்கு துளி அளவு கூட உடன்பாடு கிடையாது. நான் நேரடியா கிஷோர் கே சாமியுடைய கருத்துக்கள் கூட நான் சில கடவுள உடன்படுவேன். ஏன்னா அவர் வந்து சில கருத்துக்களை ரொம்ப நேர்மையாக எழுதுவார், சில விஷயங்களை அவருக்கு எனக்கு உடன்பாடு கிடையாது. அதே போல கல்யாண்ராமன் அவருடைய தத்துவத்திற்கு அவர் ரொம்ப உண்மையா இருப்பார். தமிழ் தேசியத்திற்கும் ஒரு திராவிடத்திற்கும் இல்லை வந்து வேறு கட்சிகளுக்கும் ஒரு கடுமையான எதிர்ப்பை கொடுக்கக்கூடியவர் தான். ஆனா தன்னுடைய தத்துவத்திற்கு அவர் உண்மையானவர். ஆனா சவுக்கு சங்கர் யாருக்குமே உண்மையா இல்லாத நபர்.
தொடர்ச்சியா தமிழ்நாட்டினுடைய ஊடகத்திற்கும் யூடியூப்புக்கும் மிகப்பெரிய அவப்பெயரை வாங்கி கொடுத்தது சவுக்கு சங்கர். எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடிய விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்தி விடுதலை போராட்டமே ரொம்ப இழிவானது என்று விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்தியவர் சவுக்கு சங்கர். சிறப்பு முகாமில் இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்களை போதைப் பொருள் கடத்துறாங்க, ஏங்க அவன் செல்போன் வச்சிருக்கிறாங்க, டிவி வச்சிருக்கான், சொபஸ்டிகேட்டடா வாழ்றான், சிறப்பு முகாமில் வதை முகாம் போல வாழக்கூடிய அந்த மக்களை இழிவுபடுத்தியவர் சவுக்கு சங்கர். சென்னையிலிருந்து குஜராத்தில் போய் ஒரு பேங்க்ல ராபரி, அது ஒரு வேற ஒரு டீம், அது ராபரி பண்றதுக்காக போன டீமை இவங்க ஐம்பது கோடி ரூபாயை கொள்ளையடிக்க போனதே விடுதலை புலிகளை மறுகட்டமைப்பு பண்ணதான் இவங்க எல்டிடின்னு சொல்லி இல்லாத இயக்கத்தின் மீது பழியை போட்டு அந்த இயக்கத்தை அவமானப்படுத்தியவர், இழிவுபடுத்தியவர் சவுக்கு சங்கர். விழுங்கத்துல எவனோ ஒருத்தன் துறைமுகத்தில் போதைப் பொருள் கடத்த அதையும் திருச்சி சிறப்பு முகாமையும் இணைச்சி அதை ஒப்பிட்டு அதை என்ஐஏ அதிகாரிகள் வரைக்கும் போட்டு கொடுத்தவர், ஒரு கங்காணி வேலை பார்த்தவர் சவுக்கு சங்கர். என்ஐஏ சோதனை எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்த பொழுது அதுல எல்லாரும் வந்து எங்களுக்கு எதிராக மொத்தமான ஊடகம் நின்ற பொழுது சவுக்கு சங்கர் உண்மையிலேயே நடுநிலையாளராக இருந்திருந்தா எங்கள் பக்கம் நிற்க வேண்டிய சவுக்கு சங்கர் துரைமுருகன் வந்து லண்டனை சார்ந்த ஒரு விடுதலை புலி அதிகாரியோடு பேசினாரு அப்படின்னு சொல்லி இல்லாத கட்டுக்கதையை கிளப்பி மீண்டும் அந்த வழக்கை வந்து ஸ்ட்ராங் பண்ணுவதற்கான எல்லா வேலையும் பார்த்தவர். ஆனா எங்கள் பக்கம் உண்மை இருந்ததுனால நாங்கள் அதிலிருந்து வெளியே வந்தோம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆத்துமலர் கொள்ளை குறித்து பேசுவது, ஆத்துமலர் கொள்ளை என்ற பணம் வாங்குறது, கனிமவள கொள்ளை குறித்து பேசுவது, கனிமவள கொள்ளை என்ற பணம் வாங்குறது, இப்படி எல்லா தரகு வேலையும் பார்த்த சவுக்கு சங்கருடைய செயல்பாடுகள்ல எனக்கு உடந்தை கிடையாது. கொடநாடு கொலை வழக்கு பத்தி பேசிட்டு எடப்பாடி பணம் வாங்கிட்டு எடப்பாடி எல்லாம் கைது பண்ண முடியுமா, முடிஞ்சா கைது பண்ணுங்க என்று எடப்பாடி பக்கம் நின்றவர். ஸ்டெர்லைட்ல ஒரு ரவுண்டு தான் சுட்டாங்க, பதிமூணு பேர் செத்து போயிட்டான் என்று இறந்தவர்களை கொச்சைப்படுத்தியவர், காவல்துறையின் பக்கம் நின்றவர். நெய்வேலியில சும்மாவா வந்து மக்கள் வந்து இடத்த இது பண்ணாங்க, காசு வாங்கிட்டு தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி மக்களை இழிவுபடுத்தியவர். அந்த போராடிய அண்ணன் அன்புமணி அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் பாமகவையும் கேவலப்படுத்தினவர். அதே போலதான் வந்து ஸ்ரீமதி மரணத்துல எல்லோரும் அந்த மரணத்திற்கு அழுத பொழுது ஸ்ரீமதியின் பக்கம் நிற்காம, நியாயத்தின் பக்கம் நிற்காம பள்ளியின் பக்கம் நின்று அதை தற்கொலை தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி அடிச்சு சொன்னவர். அதுல அப்பட்டமாக அந்த பள்ளிக்கு துதிபாடியவர். இப்படி பல விவகாரத்துல அவருக்கு அவர் மீது எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் பேசியதற்காக, எழுதியதற்காக, யூடியூப் நடத்தியதற்காக நீங்க குண்ட சட்டம் போடுவீங்க. அவருடைய அலுவலகத்தையும் வீட்டையும் ஏன் சீல் வச்சீங்க? ஒருத்தன் பேசுறான், ரெட் பிக்ஸ்ல பேசுறாரு, பேசுறதுக்கு வழக்கு போட்டாச்சு, கஞ்சா வச்சிருந்தான்னு சொல்றீங்க, கஞ்சாவை எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் ஏன் அலுவலகத்தை போட்டுறீங்க? அவர் அலுவலகத்தில் உட்கார்ந்து பேசுறதுக்கு எதுவும் வழக்கு இல்லையே. அப்படியே வழக்கு இருந்தாலும் கூட அந்த அலுவலகத்தை சீல் வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? வீட்டை சீல் வைக்க வேண்டிய அவசியம் அவசியம் என்ன இருக்கு? இப்படி கஞ்சா எடுத்த எல்லார் வீட்டையும் சீல் வச்சிட்டீங்களா? கஞ்சா பயன்படுத்துற எல்லாருடைய அலுவலகத்தையும் சீல் வச்சு பூட்டியாச்சா? ஒருத்தன் யூடியூப்ல பேசினாலே அவன் அலுவலகத்தை பூட்டி செல்போனை எடுத்து லேப்டாப்பை எடுத்து பணத்தை எடுத்து அவனை எல்லா வகையிலையும் நீங்க பண்ணுவீங்கன்னா இது அப்பட்டமான அடக்குமுறை. அந்த அடக்குமுறைக்கு ஒருபோதும் யாரும் துணை நிற்க மாட்டார்கள். இது திமுகவுக்கும் நடக்கும். இன்னைக்கு ரெண்டு வருஷம் திமுக ஆட்சி, திமுக ஆட்சி நாளைக்கு முடிஞ்சிருது. திமுக கட்சிக்கு ஆதரவு மனநிலை என்ற பெயர்ல சமூக வலைதளங்களை பெண்கள் குறித்து ஆபாசமாக பேசுறது யாருன்னு பார்த்தா திமுகவுடைய ஆபாச ஐடி விங்கு. அது வந்து ஆர் எஸ் பாரதி மகன் தலைமையில ஒட்டு மொத்தமா உட்கார்ந்து ஈழத்து பெண்களை, தமிழ்நாட்டில் நாம் தமிழ் பொறுப்பாளர் காளியம்மாள் அவர்களை, கார்த்திகா அவர்களை, அனீஸ் பாத்திமா அவர்களை, பாத்திமா ஃபர்கான் அவர்களை, எங்களுடைய குடும்பத்தை, சீமானுடைய குடும்பத்தை அவ்வளவு இழிவாக பேசுகிற அந்த ஆபாச கும்பல் இந்த ரெண்டு வருஷம் தப்பிப்பான். அடுத்த ரெண்டு வருஷம் நாம எதை செய்யறோமோ அது நமக்கு திருப்பி வரும் என்ற மனநிலையோடு திமுக அரசாங்கம் செயல்பட்டால் சரி. அதே போல ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்களை காணவில்லை. அவர் வந்து கடந்த முதல் நாள், நேற்றைக்கு முதல் நாள் வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு கைது செய்யப்பட்டார் என்று காவல்துறை அதிகாரிகள் சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து அவருடைய அழைப்புகள் வந்து வரல, காவல்துறையும் தகவல் சொல்லலன்னு சொன்னாங்க. நாம விசாரித்த வரை அவர் தொடர் வண்டியில அவரை அழைத்து கொண்டு வருவதாக தகவல் சொல்லியிருக்காங்க. தொடர் வண்டியில பல இடங்களில் சிக்னல் கிடைக்காமல் கூட இருந்திருக்கலாம், அதனால காவல்துறை வந்து தகவல் கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆனால் அவர் வந்து பாதுகாப்பாக தான் அழைத்து வரப்படுகிறார். திருச்சிக்கு நாளை வந்து சேர்வார்கள், நாளையோ இன்றைய மாலையோ வந்து சேரலாம் என்று சொல்றாங்க. ஆனால் ரெட்பிக்ஸ் பெலிக்ஸை பொறுத்தளவில் அவர் மீது கடுமையான வழக்குகள்லாம் இல்லை. சைபர் கிரைம் தான் அவர் திருச்சி சைபர் கிரைம் வழக்கு போட்டிருக்காங்க. கைது பண்ணும்போது கூட அவரை ரொம்ப கண்ணியமாக கைது பண்ணிருக்காங்க. சார் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, கவர்மெண்ட் வந்து ப்ரெஷரு, தப்பா எடுத்துக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லி தான் கைது பண்ணுவதாக அவர் கூட இருந்த வழக்கறிஞர்கள் மூலமாக நமக்கு தகவல் வந்தது. அதனால ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார் என்று நம்புவோம். இன்று இரவோ நாளை காலையோ அவர் திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படலாம். பேசினவங்க, எழுதினவங்க, யூடியூப்ல வீடியோ போட்டவங்க மேல மட்டும் தமிழ்நாடு அரசு குண்டாசு போடல. இந்தியாவிலே யாரும் செய்யாத ஒரு வேலையை தமிழ்நாடு அரசு செஞ்சது கடந்த ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி. செய்யார்ல எங்களுடைய நிலங்களை நாங்கள் வந்து சிப்காட்டுக்கு தரமாட்டோம் என்று போராடிய விவசாயிகள் பத்தொன்பது பேரை கைது செய்து அதுல ஏழு பேர் மேல குண்டாஸ் போட்ட ஒரு கேவலப்பட்ட அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம். அந்த ஏழு பேருடைய குண்டாசுல கடுமையான அழுத்தங்களை விவசாய சங்கங்கள் சார்பாக, நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் சார்பாக, தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் கொடுத்ததுக்கு பிறகு ஆறு பேருடைய குண்டாசை ஒரு ரெண்டு நாள்ல தமிழக அரசே தலைமைச் செயலாளர்கள் மூலமாக ரத்து செய்தது. அந்த ஒருத்தர் இந்த விவசாயி அருள், அவர் வந்து கிருஷ்ணகிரியிலிருந்து வந்து இங்க போராடினாரு, அவர் தான் போராட்டத்தை தூண்டினாரு அப்படின்னு சொல்லி அவர் மீதான குண்டாசை மட்டும் வச்சிருந்தாங்க. அப்புறம் அறிவுரை கழகத்துக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்தான் அவருடைய குண்டாஸ் வந்து ரத்து செய்யப்பட்டது. இப்படி போராடி விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டு நெருக்கடிகளும் அழுத்தங்களும் மக்களுடைய போராட்டங்களும் வந்த பிறகு அந்த குண்ட சட்டத்தை திருப்பி பெற்ற அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம். குண்ட சட்டத்தை பொறுத்தளவுல அறிவுரை கழகம், ரிட்டு இதை தாண்டி தலைமைச் செயலர் நினைத்தால் அந்த குண்ட சட்டத்தை ஒரே நாளில் ரத்து செய்ய முடியும். மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த அதிகாரம் இருக்கிறது. அதே போல கமிஷனர், அந்த குண்ட சட்டத்தை வந்து யார் போட்டிருக்காங்கன்னா இப்போ சென்னை மாநகர ஆணையர் ரத்தோர் போட்டிருக்காரு. மாநகரத்தை பொறுத்தளவுல கமிஷனர் போடலாம். இப்போ ரூரலா இருக்கு அப்படின்னா அங்க மாவட்ட ஆட்சியர் தான் வந்து பொறுப்பு. அப்படி ரத்தோர் போடுகிறார். ரத்தோர் நினைத்தாலும் இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய முடியும். இல்ல முதலமைச்சர் நினைச்சா முடியும். கவர்னர் நினைச்சாலும் கவர்னருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். ஆனால் சவுக்கு சங்கருக்கு முதலமைச்சர் நிற்க மாட்டாரு, தலைமைச் செயலரும் நிற்க மாட்டாரு, கவர்னரும் நிற்க மாட்டாரு, நிற்கலாம், ரத்தோரும் நிற்க மாட்டாரு, கலெக்டரும் நிற்க மாட்டாரு. அதனால இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மிகப்பெரிய சட்ட போராட்டங்களை நடத்தினால் வாய்ப்பு இருக்கிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.